எனக்கு வாய்ப்பளித்த அவையோருக்கு எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடை பெறுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா மட்டும்தான் இப்போ கைது செய்ய மாட்டாங்க. வரணும், வணக்கத்தை சொல்லணும், நன்றியை சொல்லிட்டு கிளம்பிட்டே இருக்கணும். மீறி பேசினாலோ பாடினாலோ கைது செய்யப்படுவார்கள் அப்படின்னு பயமுறுத்தி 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 பேசுறதுக்கே யோசிக்க வைக்கிறாங்க இன்றைக்கு. இல்லைன்னா இப்படி பேசலாம். நமது 2.5 ஆண்டுகளாக மழை மும்மாறி பெய்கிறது. மின் கட்டணம் மிகவும் குறைவாக குறைந்து கொண்டே வருகிறது. ரேஷன் பொருட்கள் எல்லாம் மத்திய அரசு கொடுக்கறதெல்லாம் கரெக்டா போகுது. விலைவாசி கணிசமா குறைஞ்சிருக்கு. ஒண்ணு இப்படி பேசினா கைது செய்ய மாட்டாங்க. ஆனா நம்ம என்ன பண்றது? நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் தெளிந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்ற முண்டாசு கவி பாரதியின் வழி வந்த பெண்கள் நாங்கள் எதற்கும் அஞ்ச மாட்டோம். அது மட்டுமல்ல, பாரத ஜனதா கட்சியின் உள்ள ஒவ்வொரு பெண்களும் சிங்க பெண்கள், எதற்கும் அஞ்ச மாட்டார்கள். உண்மையை எடுத்து சொல்லவே ஒவ்வொரு கூட்டத்திலும் பேச வருகிறோம் முதலில். அதனால இனிமே இந்த கைது செய்யறது அதுக்கெல்லாம் இங்க வேலை கிடையாது. என்னங்க நடக்குது? பட்ஜெட் விளக்க கூட்டம்னு ஒவ்வொரு தெரு முனையிலும் நீங்கள் எவ்வளவு விளக்கி சொன்னாலும் தமிழ்நாட்டுக்கு எதுவுமே ஒதுக்கல. தமிழ்நாட்டுக்கு எதுவும் ஒதுக்காம என்ன தாய்லாந்துக்கா ஒதுக்கி இருக்காங்க? சட்டம்ன்றது மொத்தமும் எல்லாருக்கும் ஒண்ணுதாங்க. பட்ஜெட் விளக்கம் எதுக்கு போட்டிருக்காங்க? எல்லாமே அதுல எல்லா நாடும் வரும். அதுல தமிழ்நாட்டுக்குன்னு தனியா என்ன பண்ணுவாங்க? ஒரு ஒரு வாட்டியும் கூப்பிட்டு கொடுக்குற மாதிரி 4500 கோடி தமிழ்நாட்டுக்குன்னு தனியா கொடுக்கணுமா? அப்பதான் தமிழ்நாட்டுக்கு நீங்க பட்ஜெட் போட்டதா அர்த்தமா? எவ்வளவு இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு அதிகம் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் நெஞ்சம் கிடையாதுங்க. முத்ரா கடன் 10 லட்சத்துல இருந்து 20 லட்சம் அதிகம் பண்ணியிருக்காங்க. இளைஞர்களுக்கான வேலை வாய்ப்பை எவ்வளவு அதிகம் பண்ணியிருக்காங்கன்றது நீங்க ஒவ்வொருத்தரும் தயவு செஞ்சு தெரிஞ்சுக்கணும். ஏழைகளுக்கு வீடு கட்டும் இது நிதி, அது 10 லட்சத்துல இருந்து அதுவும் 20 லட்சம், எல்லாமே ரெட்டிப்பா இருக்கிறது. இந்த முறை ரெட்டிப்பா இருக்கிறது.
இதற்கு முன்னர் 10 வருடத்திற்கு முன்னர் இவங்களுடைய கூட்டணி ஆட்சியில் உள்ள காங்கிரஸ் எவ்வளவு ஒதுக்குனாங்க? வெறும் 8 லட்சம் கோடி, அவ்வளவுதான், 8,000 கோடி தான் பண்ணியிருக்காங்க. ஆனா இப்போ நம்மளுடைய பாரத பிரதமர் Modi அவர்கள் எவ்வளவு பல மடங்கு. இது எல்லாருமே நாம் அனைவரும் நேரடியா மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஏன் கேட்டீங்கன்னா, இந்த திராவிட அரசு எதையுமே கொண்டு போய் சேர்க்காது. மொத்தத்துல தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யல, தமிழ்நாட்டுக்கு எதுவும் செய்யலன்றதுதான் அவங்களுடைய தாரக மந்திரம். அவங்களுடைய ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை எல்லாத்துலயுமே செஞ்சுக்கிட்டே தான் வருவாங்க, எதுலையுமே நிறுத்த மாட்டாங்க. ஆகவே மக்களாகிய நீங்கள் ஒவ்வொருவரும் தெரிஞ்சுக்கணும் என்ன பண்ணுது இந்த அரசு. ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். எங்க தெருவுல வந்தாங்க, ஒரு 4 பேர் வந்தாங்க. குழந்தைங்களுக்கு நாங்க வந்து பள்ளி, அதாவது இல்லம் தேடி கல்வியா, என்னது இல்லம் தேடி கல்வி, நேரடியா ஸ்கூல்ல போய் உட்கார்றவங்களுக்கே அங்க ஒண்ணு இல்ல, கவர்மெண்ட் ஸ்கூல்ல இல்லம் தேடி கல்வி வந்து யார் யாரெல்லாம் அனுப்புறீங்களோ அனுப்புங்க, யார் யாரெல்லாம் அனுப்புறீங்களோ அனுப்புங்க. சரிம்மா, ரொம்ப ஆசையா வந்து கேக்குறீங்க, ஆர்வமா வரீங்க, அக்கறையா வரீங்க, காட்டுங்க எங்க அனுப்பணும் மறுநாள் வந்துன்னு. போய் ஒரு இடத்த காமிச்சாங்க, இங்க தாங்க கூட்டிட்டு வரணும், கரெக்டா ஒரு 6 மணியா நான் கூட்டிட்டு வந்துருங்க, எல்லாமே இலவசம் தான். நாங்க ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நம்மளுடைய அரசும் இவ்வளோ ஒரு இதுவா எல்லாமே செய்யறாங்களேன்னு. மறுநாள் போய் பார்த்தோம், குழந்தைங்களெல்லாம் அழைச்சிட்டு பூட்டி இருக்கு, மறுநாள் பூட்டி இருக்கு, மறுநாள் மறுநாள் மறுநாள்னு. இன்னும் இதை ஆரம்பித்தது திராவிட அரசு என்பதை அறியாமல் மக்கள் எல்லாரும் ஏமாந்துகிட்டு இருக்காங்க. இல்லம் தேடி மருந்தகம் என்னங்க இது? ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறவங்களுக்கு அங்க ஆக்சிஜன் பத்தாம எல்லாரும் உயிர் போய்கிட்டு இருக்கு. இல்லம் தேடி மருந்தகம். இன்னும் எவ்வளவுதான் மக்களுக்கு நீங்க ஏமாற்றத்தை கொடுத்துக்கிட்டே இருப்பீங்க. தயவு செய்து திராவிட அரசு ஒரே ஒரு மக்களுக்கு கொடுத்த நம்பிக்கையை மட்டும் காப்பாத்துங்க, வேற எதுவுமே கேட்கல. உங்களை நம்பி வாக்களித்தாங்க, அவங்களுடைய நம்பிக்கையை காப்பாத்துங்க. இந்த பட்ஜெட் நம்ம தமிழகத்திற்கும் எப்படி எல்லா நாட்டோட சேர்த்து நம்மளுடைய தமிழகத்திற்கும் சேர்த்து இருக்குன்றத தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க. தமிழகத்திற்கு இல்லை இல்லை என்று யார சொல்லாதீங்க, அப்படி சொல்றவங்களையும் நம்பாதீங்க. எல்லாருமே இங்க இந்த ஒரு திராவிட அரசுல ஒரு பேச்சுரிமை பறிக்கப்பட்டிருக்கு, கருத்துரிமை பறிக்கப்பட்டிருக்கு, எதுக்குமே இப்ப சுதந்திரம் கிடையாது. அதெல்லாம் வன்மையா கண்டிக்கிறோம்.
இதே நம்முடைய பாரத பிரதமர் Modi அவர்கள் எவ்வளோ பேசுவாங்க, என்ன வேணா பேசுவாங்க, ஆனா யாரும் கைது செய்யப்பட மாட்டார்கள். ஆனால் நம்ம குறிப்பிட்டு யாரையாவது நம்ம பேசுனா பாரதிய ஜனதா கட்சியில் உடனடியாக கைது செய்யறாங்க. இது எல்லாமே மாற வேண்டும். அதற்கு மக்கள் மாற வேண்டும். தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்காக பாரத பிரதமர் Modi அவர்கள் என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்தார்னு தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருமே உயிரோட இருக்கோம்னா அதுக்கு காரணம் பாரத பிரதமர். அதை மறந்துடக்கூடாது என்னைக்குமே. ஒருத்தருமே இன்னைக்கு வீடு இல்லாம இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கனவோட அனைவருக்கும் வீடு அந்த திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு. அதுக்கும் இந்த பட்ஜெட்ல இன்னும் ஒரு 10 லட்சம் எக்ஸ்ட்ரா ஒதுக்கி இருக்காங்க. இது போல எவ்வளவோ 10 லட்சம் கோடி சாதாரண கிடையாது. என்னென்ன வேணுமோ நீங்க எல்லாரும் ஒவ்வொருத்தரும் பொதுமக்கள் அனைவரும் பாரதிய ஜனதா கட்சியின் உறுப்பினர்களை போய் கேட்டீங்கன்னா கூட அவங்க உங்களுக்கு ஏற்பாடு பண்ணி தருவாங்க. ஆகையால் அனைவரும் மருத்துவ காப்பீடு பெற்றுக் கொள்ளுங்கள், அனைவருக்கும் வீடு திட்டத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கல்வி கடன் அதுவும் 10 லட்சத்துக்கு மேல உயர்ந்துள்ளது இந்த பட்ஜெட்ல. எல்லாமே உயர்ந்திருக்கு. ஆனா அது எதுவுமே நம்ம கண்ணுக்கு தெரியாதபடி ஒரே ஸ்டிக்கர், தமிழகத்திற்கு ஒன்றும் இல்லை. மக்களே விழித்தெழுங்கள், மீண்டும் மீண்டும் சொல்கிறோம், விழித்தெழுங்கள். உங்கள் சந்ததியினருக்காக நாங்கள் இங்கே போராடி கொண்டிருக்கிறோம். உங்கள் சந்ததியினருக்காக நாங்கள் இங்கே விளக்கிக் கொண்டிருக்கிறோம். அதனை புரிந்து கொண்டு வரும் தேர்தலில் உங்கள் அறிவு கண்களை திறந்து உங்கள் வாக்குகளை வீணாக்காமல் மீண்டும் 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 அதே தவறை செய்யாமல் வரும் தேர்தலில் ஒரு மிகச்சிறந்த மிகச்சிறந்த ஒரு தலைவரை தேர்ந்தெடுக்குமாறு உங்கள் அனைவரிடமும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறுகிறேன். நன்றி, வணக்கம்.